இன்னைக்கு ஹாட் அண்ட் பர்னிங் டாபிக்குங்க. அதை பற்றின விஷயங்கள் எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு செஞ்சுருக்கேன். ரெண்டு நாளாக ஒரு ஒரு நேற்று முந்தானே கண்டினியூஸாக இதை பற்றி நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நியூஸ். Gaurav Gogoi ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் முத முதல்ல அவர் வந்து லோக்சபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் காங்கிரஸ். எங்க இருந்துன்னா அஸ்ஸாம்ல இருந்து. இவர் வந்து முன்னாள் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகை அவருடைய மகன். அதுதான் அப்படியே வெறுப்பா இருக்கு அதை நினைச்சு பார்க்கும்போது. அவர் எப்பேற்பட்ட ஆடு, இந்தியாவுக்காக நாட்டுக்காக அவ்வளவு செஞ்சிருக்காரு அவர். இவர் என்னடா அவருக்கு எகென்ஸ்டா, நாட்டுக்கு எகென்ஸ்டா, அவருக்கு என்ன அப்பாவுக்கு எகென்ஸ்டா போறவங்க எத்தனையோ குடும்பத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இங்க வந்து வேற மாதிரி. ஆனா காங்கிரஸினுடைய கல்ச்சரே இது மாதிரிதான் இருக்கு. அவரை பத்தின சில விஷயங்கள்லாம் மிக மிக அதிர்ச்சிகரமான தகவல்களோட நிறைய வந்திருக்கு. அதை எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்றாங்க. உங்களுக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கும். அந்த அதிர்ச்சியை மீறி கொஞ்சம் நிதானமா யோசிச்சு நல்ல கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுடைய பார்வையில உங்களுடைய பார்வையில கருத்துக்கள் அப்படி அப்படி பதிவிடும்போது TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்தோம்னா, இந்த Gaurav Gogoi வந்து எதனால இப்போ அவர் பிரச்சனைக்கு உள்ளாயிருக்காரு அப்படின்னா அவருடைய மனைவியால். உடனே சிரிச்சுக்கிட்டே, சார் எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை தான் சார்னாதீங்க, இது ஜோக்கு கிடையாது, மிக மிக ஆபத்தான விஷயம். அதை பற்றி நம்ம பேச போகிறோம். Assam chief minister Himanta Biswa Sarma ஏற்கனவே காங்கிரஸ்லேருந்து உதப்பட்டு துர அதாவது மரியாதை இல்லாமல் அவரை ட்ரீட் பண்ணதுனால அடைச்சி நீங்களாம் பார்ட்டியை லீடர் ஆடாங்களாம் அப்படின்ட்டு வந்து பிஜேபியில் வந்து சேர்ந்தவர். இன்னைக்கு சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அவர் அருமையாக நடத்துறார். அவர் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கார். அவர் பல நியூஸ் எல்லாம் அவர் பல இதெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் அது இது எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எல்லாம் செஞ்சிருக்காரு. செஞ்சுட்டு அவர் வந்து ஒரு முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்காரு தன்னுடைய எக்ஸ் தளத்துல. அதை அப்புறம் பார்க்கணும். அதை பேஸ் பண்ணி பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன், செய்தியாளர் தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா, ரெண்டு பேரும் கௌரவ், அதனால கன்ஃபியூஸ் பண்ணுங்க. இவர் பாட்டியா, அவர் கோகை. காங்கிரஸ் எம்பி Gaurav Gogoi, பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா. அவர் வந்து பிரஸ் மீட்ல எல்லாத்தையும் அள்ளி விளாசிட்டார். இதுக்கு வந்து காங்கிரஸ் விளக்கம் கொடுக்கணும். என்ன சார் ஆச்சு அப்படின்னா, இந்த எலிசபெத் அவங்க வந்து லண்டனை சேர்ந்தவங்க. கோகை வந்து அவர் ஏதோ பார்த்துருக்காரு, Gaurav Gogoi வந்து அவரை பார்த்துரு, காங்கிரஸ் எம்பி அவரை பார்த்துருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. அதனால அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இது வரைக்கும் ஓகே, நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த அம்மா எங்க வேலை பார்த்துருக்காங்கிறதெல்லாம் தான் இப்போ வந்திருக்கிற விஷயம். முதல் முதல்ல அந்த அம்மா எங்க வேலை பார்த்துருக்காங்க, அதாவது எலிசபெத், அவங்க ஃபுல் நேம் வந்து எலிசபெத் கோல்பர்ன். அவங்க வந்து லண்டன்ல இருந்தவங்க, அங்கே இங்கிலாந்துக்காரங்க, அங்கே பிறந்த வளர்ந்தவங்க. அவங்க வந்து C D K N, climate development knowledge network அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புல அந்த அமைப்பு எங்க இருக்குன்றத அட்ரஸ் மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க, உடனே உங்களுக்கு சட்டுனே புரிஞ்சிடும். அந்த அமைப்பு ஃபார் ஏசியா, அது எங்க இருக்கு அப்படின்னா அட்ரஸ் வந்து F seven M Markaz Islamabad double four triple zero இந்த இடத்துல அந்த அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புல இவங்க வந்து partnership plus director plus technical assistance coordinator, இந்த மாதிரி அவங்க அந்த இடத்துல வேலையில இருக்காங்க. அந்த அமைப்புல இவங்க வேலை செய்யறாங்க. இது எதை பத்தி அப்படின்னா C O P twenty eight, C O P twenty nine வரிசையா வரப்போகுது. என்ன அப்படின்னா சிஓபி அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா கான்ஃபரன்ஸ் ஆஃப் the party. இது எதை பத்தி அப்படின்னா உலக புவி வெப்பமயமாதலை பத்தி, குளோபல் கிளைமேட் கோஆபரேஷன் கோஆர்டினேஷன், அதை பத்தின முன்னெடுப்புகளை பத்தி நான் இருக்கு, அதை பத்தி இருக்கு. அதை சார்ந்த ஆர்கனைசேஷன் எப்பவுமே இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை வச்சு தான் இவங்கெல்லாம் இந்த அதாவது இந்த ஸ்பைஸோ இல்லை அடுத்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களோ அது உள்ள பூந்து அதுல ஏதோ ஒரு பெரிய போஸ்ட்ல இருந்து அதுலேருந்து வேண்டாத வேலைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கங்கிறது நிதர்சனமா எல்லாம் வெட்ட வெளிச்சமா எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இது இருக்கட்டும், இவங்க அதுல இருக்காங்க. அதனால என்ன சார் அப்படின்னா அங்கதான் பிரச்சனையே வருது. இந்த சிடிகேஎன் இருக்கு இல்லைங்களா, இது போன்ற மேலும் ஒரு நான்கு அமைப்புகளுக்கு ஒருத்தர் தலைமையில இருக்கார். அவர் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்ற பாருங்க. அவர் பாகிஸ்தானி, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அப்புறம் உலகத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் அதுல எல்லாம் வந்து அவர் இருக்கார். அவர் பேர் வந்து அலி தக்கீர் ஷேக் அப்படிங்கிறது தான் அவர் பேர். அவர் வந்து இந்த சிடிகேஎன்ல தலைவராக இருக்கார். அவர் எந்தெந்த அமைப்புல எல்லாம் தலைவரா இருக்காரு, அந்த இப்ப இந்த சிடிகேஎன் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு மற்ற அமைப்புகள் அவர் எது தலைவரா இருக்காரு பார்க்கலாம். இந்த சிடிகேஎன்ல அவர் தலைவரா இருக்கார். அவரு தான் இவங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறது. இவங்களுக்கு வந்து இவருடைய சூப்பர்வைசர், அதாவது எலிசபெத் கோல்பர்னுடைய சூப்பர்வைசர் இந்த ஷேக். ஓகே, அலி தக்கீர் ஷேக் அவர் தான் அவருக்கு சூப்பர்வைசர். அவரோட நல்ல இதுல இருக்காங்க. வேலை சம்பந்தமான எல்லாமே முன்னெடுப்புகளோட டிஸ்கஸ் பண்றது, பேசுறது, செய்யறது, வர்றது, போறது எல்லாமே அவங்களோட நல்ல கான்டாக்ட்ல இருக்காங்க அவங்க. இவரு தான் வந்து இந்த gaurav gogoi காங்கிரஸ் எம்பியினுடைய மனைவி, அவரும் அங்க இருக்காங்க. இதை தவிர அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு செனட்டர், அவருக்கு வந்து கீழே இவங்க வேலை பார்த்துருக்காங்க, எலிசபெத் வேலை பார்த்துருக்காங்க. அந்த செனட்டர் வந்து ப்ரோ பாகிஸ்தானி ஆன்டி இந்தியா. ரெண்டாவது பாயிண்ட் ஆயிடுச்சா. இதுக்கப்புறமா பல குழுமங்கள்ல இந்த எலிசபெத் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இந்தியாவுக்கு எதிரான பல நிகழ்வுகள்ல அவங்க முன்னெடுக்கும் போது அவங்களுக்கு இவங்க சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. இது மூணாவது பாயிண்டாக சொல்லுவோம். இது வந்து எலிசபெத்தை பத்த மட்டும் இருக்கட்டும். இப்ப இந்த அலி தகீர் ஷேக் அவர் எந்தெந்த ஆர்கனைசேஷன்லாம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு அளவுக்கு புரிபடும். Member board of directors loss and damage L D loss and damage fund L D F, அதுல இவர் தலைவராக இருக்கார், டைரக்டரா இருக்கார். Member task force on green financing. Green ஃபைனான்சிங்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எல்லாம் இந்த கிரேட்டா துன்பர்கு கிளைமேட் அது இதுன்னு. அதனாலதான் வந்து இந்த ட்ரம்ப் என்ன பண்ணாருனாக்க டாவோஸ்ல வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல வந்து எனக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் தூக்கி குப்பையில போட்டாச்சு அப்படின்ட்டாரு. I am not part of it அப்படின்னு காணொலி மூலமா இருந்த அட்ரஸ்ல சொல்லிட்டாரு, ஓப்பனா சொல்லிட்டாரு, இந்த வேலையே வேண்டாம் அப்படின்ட்டாரு அவர். அது ஏன்னா இதெல்லாமே இந்த மாதிரி இருக்கிற ஆர்கனைசேஷன்கள் தான் இது. அதுக்கப்புறமா வந்து கவுன்சில் மெம்பர் பாருங்க, பாகிஸ்தான் கிளைமேட் சேஞ்ச் கவுன்சில் அப்படின்னு அது வேற இருக்காரு. அதுக்கு அடுத்தது சீனியர் கிளைமேட் சேஞ்ச் அட்வைசர், இது எங்கன்னா வேர்ல்டு பேங்கோடது, அதுல இருக்காரு. அப்ப என்ன பண்ணுவாங்க, வேர்ல்டு பேங்கை இவங்களால இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும், இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பல விஷயங்களை எடுத்து செய்ய முடியும். இந்த மாதிரி பொசிஷன்ல இருந்தவங்களுக்கு இந்த எலிசபெத் நிறைய உதவி செஞ்சிருக்காங்க, அவங்க கூட இருந்து அசிஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எல்லா விதமான செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. சரி, இதுக்கு அடுத்ததா இன்னொரு விஷயம் வருது பாருங்க, ரொம்ப இது இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு அமைப்பு இருக்குங்க, ஐசிஎல்இஐ அப்படிங்கிற அமைப்பு. அது இந்த ஐசிஎல்இஐ ஆர்கனைசேஷன் வந்து இதை நான் நேராவே படிச்சிடறேன் உங்களுக்கு, அப்பதான் இன்னும் நல்லாவே புரியும். Left wing billionaire George Soros, சிரிப்பு வருதா? எனக்கே வருது பாருங்க. ஏன்னா என் நேரமும் அந்த ஆளு தான். அது ஏன் என்ன மனுஷனே தெரியலங்க எனக்கு. அடுத்த நாட்டை குட்டிச்சோறு ஆகணுங்கிறது ஒரு ஒரு குறிக்கோளாவே, தலையாய குறிக்கோளாவே வச்சுட்டு இருப்பாரா என்ன? தான் பணத்தை செலவு பண்ண, ஆனா தான் பணத்தை செலவு பண்ணல. நல்லா கேட்டுக்கோங்க, யூஎஸ் எய்டுல வந்து அவருக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் கொடுத்துருக்காங்கன்னு லேட்டஸ்டா ஒரு ரிப்போர்ட் படிச்சேன். ஜார்ஜ் சோரோஸுக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் யூஎஸ் எய்டு கொடுத்துருக்கு, அதையும் பாத்துக்கோங்க.
வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து டாவோஸ் சுவிட்சர்லாண்டில் இருக்கிறது வந்து இரநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் யூஎஸ் எய்டுலேருந்து பணம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல இந்த Gaurav Gogoi இந்திய காங்கிரஸ் எம்பி யங் லீடர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில அதுல மெம்பராக நியமிக்கப்பட்டுள்ளார். அப்ப நீங்க பார்க்கலாம் உடனே எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் கனெக்ஷன் வருது அப்படிங்கிறது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
சரி, இப்போ இந்த இடத்துக்கு வருவோம். இப்போ two million one hundred and forty seven thousand dollars வந்து இந்த ஐசிஎல்இஐக்கு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து Van Jones Green for All அப்படிங்கிறது, டைட்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற இயக்கம், அதுக்கப்புறம் அப்பல்லோ அலையன்ஸ் அப்படிங்கிற இயக்கம், இவங்க எல்லாரும் வந்து இந்த ஐசிஎல்இஐக்கு ஜார்ஜ் சோரோஸை தவிர பணம் கொடுத்துருக்காங்க. இந்த ஐசிஎல்இஐல வந்து இந்த எலிசபெத் முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. எங்க அந்த பணம்லாம் போயிருக்கும், எந்த மாதிரி யூஸ் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமா, அதாவது எவிடன்ஸ் மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாருங்க, Elizabeth also worked for U S senator Tom Udall. இந்த டாம் உடால் வந்து பய முன்னாடி ஒரு செனட்டர், இப்ப இன்னொரு செனட்டர், டாம் உடால் இன்னொரு செனட்டர், அமெரிக்கால இருக்கிற செனட்டர். அது இங்க எம்பிஸ் மாதிரி தான் அங்க செனட்டர். அவருக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. அவர் பயங்கர ஆன்டி இந்தியா. எவ்வளவு பணம், மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இவர் வேற இது மாதிரி ஒர்க் பண்ணிருக்காங்களா?
அடுத்த முக்கியமான பாயிண்டா நம்ம எதை பார்க்கலாம்னா, இந்த எலிசபெத் கோல்போன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு யூஎஸ் செனட்டர் டாம் உடால் அவருக்கு கீழே அவங்க வேலை பார்த்துருக்காங்க அமெரிக்கால அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாம் உடால் வந்து பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனங்கள் மற்றும் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஆதரவு அளிக்கக்கூடியவர். இவருடைய ரோல் அமெரிக்கால என்னன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவின் இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ் இருக்கு இல்லைங்களா, இன்டெலிஜென்ஸ் பரு, அதுல வந்து இவர் ஒரு கமிட்டி மெம்பரா இருக்காரு, அமைக்கப்பட்டிருக்காரு அவர். ஆக இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டாக நம்ம பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் எதை பார்க்கலாம் அப்படின்னா, இந்த டாம் உடால் வந்து ஜார்ஜ் சரோஸுக்கு ரொம்ப க்ளோஸுங்க. அவர்கிட்ட நிறைய பண பரிவர்த்தனை எல்லாம் ஆயிருக்கு. ஜார்ஜ் சோரோஸுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், யூஎஸ் எய்டுலேருந்து அவரும் ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் பணம் யூஎஸ் எய்டு மூலமா அவருக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து இந்த செனட்டர் டாம் உடால், அவங்க கூட வேலை செஞ்ச இந்த எலிசபெத் கோல்பர்ன், இவங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கிறவங்க எல்லாம் எந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக வேலை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கோம்.
இதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள் இருக்குங்க, என்னென்னமோலாம் செஞ்சிருக்காங்க இவங்க. இது பாருங்க, இவங்க எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்க. Elizabeth Gogoi, team leader, energy resources and growth, O P M India, Elizabeth at Gogoi. அது வந்து லிங்க்டு இன் ப்ரொஃபைல்லேருந்து இதெல்லாம் எடுத்திருக்கேன் நான், நான் அவங்கள பற்றின பல விஷயங்களை. இப்போ இந்த எலிசபெத் கோகாய் கோகாயை பற்றி நம்ம பார்த்துட்டோம். நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாமே இந்தியாவுக்கு எதிரானதான ஒரு இடங்கள் தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதை தவிர இந்த himanta biswa sarma வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் தகவல் எடுத்தார்ல, கோகாயை பத்தி சொல்லியிருக்காரு தன்னுடைய எக்ஸ் தளத்துல. நீங்க பார்க்கலாம் அதை, நானும் வந்து போஸ்ட் பண்றேன், நீங்களும் முடிஞ்சதுன்னா போய் பாருங்க. பெரிய எஸ்ஐ மாதிரி எழுதியிருக்காரு எக்ஸ் தளத்துல. அவர் என்னென்ன பாயிண்ட் எல்லாம் எழுதியிருக்காருன்னு பாருங்க. முதல்ல வந்து அவர் வந்து இந்த கோகாயை பத்தி தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறமா தான் எலிசபெத்தை பத்தி சொல்லியிருக்காரு. கோகாய் வந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் முத முதல்ல அவர் வந்து எம்பியா, லோக்சபா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். எல்லா மினிஸ்ட்ரிக்குமே வந்து ஒரு கமிட்டி இருக்கும், அதுல அப்போசிஷன் மெம்பர்ஸும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு ஒரு கமிட்டி இருக்கு. அந்த ஃபாரின் மினிஸ்ட்ரி கமிட்டியில எந்தவித அனுபவமும் இல்லாத இந்த gaurav gogoi ஒரு கமிட்டி மெம்பரா காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அவரை போட்டிருக்காங்க அந்த கமிட்டியில. அந்த கமிட்டியில உள்ள நீங்க வந்தீங்கன்னா, இதை தவிர பல கமிட்டிகள்லையும் இருந்திருக்காரு, இன்னும் ரெண்டு மூணு கமிட்டிலையும் இருந்திருக்காரு அவர். அந்த மாதிரி நீங்க ஒரு கமிட்டியில வந்தீங்கன்னா அந்த மினிஸ்ட்ரியை பத்தின பல டாக்குமெண்ட்ஸும் உங்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய சார்ஜ் நீங்க கேட்டா கொடுத்தாகணும். ஏன்னா நீங்க மக்கள் பிரதிநிதி, அதனால கேட்டா அந்த மினிஸ்ட்ரி கொடுத்தாகணும். அவர் கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்ப்பாரு. பார்த்துட்டு என்ன செய்வாரு, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவாரு, அவ்வளவுதான், முடிஞ்சது வேலை. இதனாலதான் வந்து எப்பவுமே காங்கிரஸ் என்ன சொல்லிக்கிட்டே இருந்துச்சுன்னா, ஆட்சி தான் உங்களோடது, சிஸ்டம் எங்களோடதுன்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப புரியுதுங்களா? இது இதனாலதான் நான் வந்து திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்றேன், தயவு செஞ்சு ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்ப கடினம். நீங்க கேட்கலாம், ஏன் சார் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் அவர் உடனே டிஸ்மிஸ் பண்ண முடியாது? முடியாது. காங்கிரஸ் அந்த மாதிரி வச்சுட்டு போயிருக்காங்க.
ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க, ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கோ சுப்ரீம் கோர்ட்டை திறந்து ஒரு கேஸை விசாரிக்கிறாங்கன்னா என்ன ஏதாவது நியாயமா அது? யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது நடக்கும், உங்களுக்கு எனக்கு நடக்குமா? அப்பன்னா அவங்க எப்பேற்பட்ட சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. அதுதான் பிரச்சனை. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்துடும். இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா இவர் வந்து என்ன சொல்றாரு, அந்த கமிட்டியில இருந்திருக்காரு. இது ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி இருக்கும்போது அப்ப அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவர் இந்த மாதிரி கமிட்டி இதெல்லாம் இருந்தார்ல, இவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணார். என்ன அப்படின்னா ஸ்டார்ட் அப் ஃபார் யூத். அதுவும் யாருக்கு? பாகிஸ்தான்ல இருக்கிற யூத்துக்கு. அது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் செஞ்சிருக்காரு. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து நீங்க ப்ரெசென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இன்விடேஷன் மாதிரி பார்ட்டி மாதிரி வச்சு இன்விடேஷன்லாம் கொடுத்தது வந்து அப்துல் பாசித் அப்படிங்கிற high commissioner of Pakistan to India, டெல்லியில இருக்காரு. அவர் போட்டோலாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்பயே பயங்கர கான்ட்ரவர்சி வந்து அப்துல் பாசித்தை பத்தி அவர் இந்தியாவுக்கு உள்ள இருக்கிற இன்டர்னல் மேட்டர்ஸ்ல தலையிடுறாரு, காஷ்மீர்ல பயங்கர குழப்பவாதிகளை உண்டு பண்றாரு, அப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல வந்து நிறைய குழப்பங்களை உண்டு பண்றாரு, ஹைதராபாத்ல செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள் அவர் நிறைய செஞ்சிருக்காரு. இந்தியாவினுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல பயங்கரமா தலையிட்டு பலவித முன்னெடுப்புகள் அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு அவர் மேல இருந்தது. அதுக்கப்புறம் மோடி ஒரு வழிக்கும் பார்த்தாரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும், அப்புறம் ஒரு நைஸா வெளில தள்ளுற மாதிரி பண்ணிட்டாரு, முடிஞ்சு போச்சு ஆட்டம். அந்த அப்துல் பாசித் இவரை இன்வைட் பண்ணிருக்காரு, பார்ட்டி வச்சிருக்கேன் நீங்க வாங்க, இந்த ஸ்டார்ட் அப்பை பத்தி பாகிஸ்தானி. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா பாகிஸ்தானுக்கு மட்டும்தான், இங்க இருந்து அசாம் மற்ற மாநிலங்கள் டெல்லி இங்க இருக்கிறவங்க எல்லாம் தன்னுடைய காங்கிரஸ் இருக்கிற மெம்பர்ஸ் அதுகளை யாரெல்லாம் தன்னால வந்து பின்னால டூல் கிட் மாதிரி அதுக்கு யூஸ் பண்ண முடியுமோ ப்ராபகண்டா செய்யறவங்கள அவங்கள ஒரு நாற்பது அறுபது பேரை கூட்டு போனாராம். போய் ஒரு பார்ட்டி இருக்கு, அந்த போட்டோலாம் நான் காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே இப்படி கை தூக்கிட்டு காமிப்பாங்க எல்லாருமே. அந்த மாதிரி அவர் போயிட்டு கூட்டிட்டு போய் அந்த பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு அவர் வந்து அந்த அப்துல் பாசித்துக்கு சரிசமமா உட்காந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. என்ன டிஸ்கஷன் வேண்டி இருக்கு? ஒரு எதிரி நாட்டினுடைய அம்பாசடர் அம்பாசடர் சரி அப்படியே இருந்தா கூட டிஸ்கஷன் வேணும் அப்படின்னா நம் நாட்டு தூதரக அதிகாரிகள் இருக்காங்க, ஃபாரின் மினிஸ்ட்ரியில அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பேசிட்டு போறாங்க. சரியா ஆப்போசிஷன்ல வந்து பேசணும், ஒரு அதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு பார்த்தா கூட இந்த மாதிரி ஒரு முதல் முதல்ல எம்பி ஆனவர் எந்த விதமான பதவியோ அனுபவமோ எதுவுமே இல்லாதவ கூட பேச வைப்பாங்க. நத்திங் பட் டூல் கிட்டுங்க, நத்திங் பட் டூல் கிட் அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா சக்சஸ் ஆகல அவர், அது வேற விஷயம். சரி, இந்த gaurav gogoi வேற என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கும் himanta biswa sarma தன்னுடைய எக்ஸ் தளத்துல சொல்லியிருக்கிறதும் மற்ற பல செய்திகள்லையும் எடுத்து தோண்டி தோண்டி அப்படியே ஒரு போச்சா அதுக்கப்புறம் திருப்பி அதே கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தேடுவேன், அதுல கிடைச்ச தகவல்கள். இவர் வந்து லோக்சபால எந்தெந்த மா ஏ எந்தெந்த டாபிக்ல எல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாதிரி டாபிக்ல கேள்வி கேட்டிருக்காருன்னா, முத முதல்ல என்ன பண்ணிருக்காருனாக்கா, இந்த பாகிஸ்தான் வந்து நான் சொன்னேன்ல, அப்துல் பாசித் வந்து காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர்ல தலையிடுறாரு. அங்க வந்து உரியத் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா, அதாவது இந்த உரியத் கான்ஃபரன்ஸ் வந்து நத்திங் பட் அங்க இருக்கிற பிரிவினைவாதிகள் இயக்கங்களுடைய ஒரு கூட்டமைப்பு, இது ஹுரியத் கான்ஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதன் கூட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திருக்காரு இந்த அப்துல் பாசித் மூலமா. இவர் சொல்ற மெசேஜ் அங்க போய் சொல்லுது, அங்க சொல்ற மெசேஜ், அது ஒரு பாயிண்ட் ஒன்று செஞ்சிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காரு, த ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகையில, அது பிரபலமான பத்திரிகை, அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹிந்து வந்து ஹிந்து அல்ல, அவ்வளவுதான், அந்த மாதிரியான ஒரு பத்திரிகை. அதுல வந்து இவருடைய இதை எழுதும் போது இந்த முதல்ல அவர் ஆக்சுவலா டாபிக் என்ன கொடுத்தாருன்னா ஸ்டார்ட் அப்பை பத்தி எழுதுறேன்னு சொல்லிட்டு, ஆனா என்ன பண்ணிருக்காருன்னா இந்தியாவின் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எல்லை பாதுகாப்பு படை, அவங்க வந்து ரோஹிங்கியாஸ், பங்களாதேஷிஸ் இவங்களெல்லாம் மேலெல்லாம் எவ்வளவு அட்ராசிட்டி பண்றாங்க, அவங்க வந்து தஞ்சம் அடையறதுக்கு இந்தியாவுக்கு வராங்க, அகதிகளா வராங்க, அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, கண்ணா பின்னான்னு திட்டி தீர்த்து எழுதியிருக்காரு அவரு. அந்த ஹிந்துல வந்திருக்க அந்த ஆர்டிகல் அதை பத்தி எழுதினாரா. இதுக்கப்புறமா அவர் பார்லிமெண்ட்ல போய் எம்பியா உட்காராருல, அப்ப அவருக்கு கேள்வி கேட்கும் உரிமை உண்டு இல்லையா, என்ன இருந்தாலும் மக்கள் பிரதிநிதி, எந்தெந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. இந்த பார்டர் செக்யூரிட்டி போர்ஸை பத்தி பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. ஏதோ ரோஹிங்கியாஸ் எல்லாம் விஐபிஸ் மாதிரியும் அவங்கள அழகா கொண்டு வந்து ஜம்முன்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல உட்கார வைக்கணுங்க, அது ஏன் பண்ணல, நீங்க ஏன் தடுத்து நிறுத்துறீங்க, அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, சுடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டாரு. இது மாதிரி பாவம் அந்த மக்கள்லாம் அகதிகள். சரி, அது ஒண்ணு இருக்கு. அதுக்கு அடுத்ததா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேள்வி கேட்க வேண்டியது கோஸ்ட் கார்டு, அதாவது கடல் ஓர பாதுகாப்பு படை, அந்த படைக்கு வந்து நீங்க நிறைய ஏதோ ரேடார்லாம் வாங்கியிருக்கீங்களாமே, அதெல்லாம் என்னது, அதை பத்தின டீட்டெயில்ஸ் சொல்லுங்க. எப்படி அதெல்லாம் சொல்ல முடியும்? அதெல்லாம் ராணுவ ரகசியம், நேவி ரகசியம் அது. இவர் எல்லா டீட்டெயிலும் வாங்கிக்கிட்டு அப்துல் பாசித் கிட்ட கொடுப்பாரு, அப்துல் பாசித் ஐஎஸ்ஐ கிட்ட கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஐஎஸ்ஐ அப்படின்னு சொன்னது என்ன, இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ், பாகிஸ்தானுடைய உளவுத்துறை அது. அந்த உளவுத்துறைக்காக பல ஒரு ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன் ஒண்ணு சொல்றாங்க. இந்த இந்த எலிசபெத் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஐஎஸ்ஐக்கு முன்னாடி ஒரு ஒரு ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன் வைப்பாங்க, ஒரு வந்து பெனாமி ஆர்கனைசேஷன் மாதிரி இருக்கும். அந்த ஆர்கனைசேஷனுக்கு தலைமை ஏத்து Gaurav Gogoiயோட மனைவி எலிசபெத் கோகோய் ஒர்க் பண்ணிருக்காங்க. அப்போனா நீங்க ஐஎஸ்ஐக்கு வேலை பார்த்திருக்கீங்க இந்தியால உட்காந்துக்கிட்டு, அந்த அம்மா பண்ணிருக்கு இந்த மாதிரி. சரி, கோஸ்ட் கார்டை பத்தி இன்ஃபர்மேஷன், ரேடார்லாம் வாங்கியிருக்கீங்க, என்ன டைப் ஆஃப் ரேடார், எங்க வைக்க போறீங்க, இதெல்லாம் எதுக்கு மக்களுக்கு? மக்கள் கேட்டாங்களா உங்ககிட்ட? மக்கள் பிரதிநிதி மக்களா கேட்டாங்க, நாட்டினுடைய ரகசியங்களை எங்களுக்கு கேட்டு சொல்லுங்கன்னு இவர்கிட்ட சொல்லியிருக்காங்களா? பாசித், அப்துல் பாசித் பாகிஸ்தான் ஹைகமிஷனர் சொல்லியிருக்காரு, காங்கிரஸும் அலோவ் பண்ணியிருக்காங்க, இது கேள்வி கேளுப்பா அப்படின்னு. அது ஒண்ணாச்சா. அடுத்தது பாருங்க, இதுக்கப்புறமா வந்து டிஃபென்ஸை பத்தி சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸை பத்தி எல்லாம் நிறைய கேள்வி எழு எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்தியன் ஆர்ம் ஃபேக்டரிஸ் இருக்குல்ல, அதுல எந்தெந்த மாதிரி ஆயுதங்களை தயாரிக்கிறீங்க, எவ்வளவு தயாரிக்கிறீங்க, அதனுடைய காஸ்ட் எவ்வளவு, இதெல்லாம் கேட்டிருக்காரு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு கேள்வி கேட்பாரு, கேப் விட்டு கேப் விட்டு கேள்வி கேட்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஏரோ ஸ்பேஸ், ஏர்ஃபோர்ஸ்னுடைய இது ஏரோஸ்பேஸ், அந்த மாதிரி விஷயத்தை பத்திலாம் எனக்கு தகவல் வேணும், இந்தந்த தகவல்கள்லாம் எனக்கு வேணும். ஒன்றும் கொடுக்கல, அது வேற விஷயம். எல்லாமே அபிஷியல் சீக்ரெட் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. இவருமே ஆக்சுவலா வந்து பதவியேற்பு பிரமாணத்துல வந்து அபிஷியல் சீக்ரெட் எல்லாம் நான் பாதுகாப்பேன்னு சொல்லி தான் பதவி பிரமாணம் ஏற்பாரு. ஆனா அதெல்லாம் காத்துல பறக்க விட்டுருவாங்க. எல்லாம் பணம், பதவி, பணம், பொசிஷன் அண்ட் பொசஷன், முக்கியமான வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பி பி ஸ்கொயர், பொசிஷன் பதவி, பொசஷன் பணம், அடிச்சு நொறுக்கு அப்படின்னு அதை ரெண்டையும் அடுத்து எடுத்துருவாங்க. அதனால அவங்களுக்கு நாட்டை பத்தியோ அதை பத்தியோ கவலையே கிடையாது. நீங்களும் நானும் தான் கவலைப்பட்டு கத்திக்கிட்டு கிடக்கணும். ஸோ இந்த மாதிரி இவர் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து காஷ்மீர்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எந்தெந்த மாதிரி துன்புறுத்தல்கள்லாம் வருது, எப்படி வந்து பங்களாதேஷிஸ் உள்ள வருது, நீங்க இப்போ பிஎஸ்எஃப் துன்புறுத்துறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இவங்க வந்து ஆர்மி அவங்கள துன்புறுத்துறாங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க எனக்கு. அதுக்கப்புறம் ட்ரேடு ரூட் எல்லாம் நீங்க எப்படிலாம் போறீங்க, ஏன் ஒரு டீட்டெயில்ஸையும் கொடுக்க மாட்டேங்க? அது வேணா யாரையாவது ஒரு குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் கேரியர் ஆப்ரேட் பண்றவங்க கேட்டாங்க சொல்லிட்டு போறாங்க. அது கிடையாது எண்ணம். நேவியினுடைய சீ ரூட் எல்லாம் எப்படி கண்காணிக்கிறீங்க, அது வேணும் இவருக்கு. இன்டைரக்டா அப்படி கேட்க வேண்டியது. இந்த மாதிரி அவர் பல கேள்விகளை, தேவையில்லாத கேள்விகளை, எதிரி நாட்டுகளுக்கு தகவல்களை கொடுக்கக்கூடிய கேள்விகளை பார்லிமெண்ட்ல கேட்டிருக்காரு. காங்கிரஸ் ஏன் இப்படி செய்யுது அப்படின்னா, அதுதான் காங்கிரஸ் அப்படிதான் சொல்றாங்க எல்லாருமே. சோ இப்ப இன்னைக்கு வந்து இது ஒரு ஹாட் டாபிக்கா இருக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரிட்டாஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. இவங்க வந்து கடுமையான மத மாற்றங்கள்ல ஈடுபடக்கூடியவங்க. யுகாண்டால இருக்குன்றாங்க, ஆனா இந்தியாவிலையும் அது இருக்கு. குறிப்பா வந்து வடகிழக்கு மாநிலங்களான அசாம், மணிப்பூர், திரிபுரா இங்கெல்லாம் பரவி கிடக்கு இந்த கேரிட்டாஸ். அவங்களுடைய மிஷனரி ஆக்டிவிட்டி எக்கச்சக்கமா இருக்கு. இதுல வேடிக்கை சார், இதுல எங்க சார் வந்து உங்களுக்கு வந்து கனெக்ஷன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலிசபெத் கோல்பர்ன், அதாவது கௌரவ் கோகோயுடைய மனைவி, அவங்களுடைய சிஸ்டர், அவங்க பேர் வந்து சூசன் டபோஸ். அவங்க வந்து இந்த கேரிட்டாஸ்ல மிக மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறாங்க. இவங்க செய்யறது எல்லாமே இல்லீகல் கன்வர்ஷன் பல முறை ப்ரூவும் ஆயிருக்கு. எல்லாம் கிறிஸ்டியானிட்டிக்கு கன்வெர்ட் பண்ணி கொண்டு போறது தான் வேலை இவங்களுக்கு. ஸோ இப்போ நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து மணிப்பூர், வடகிழக்கு மாநிலங்கள்ல நிலவக்கூடிய பதட்ட நிலைகள், எப்ப பார்த்தாலும் அங்க போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருது. இதுக்கு பின்னாடி வந்து இன்னொரு மிக முக்கியமான ஸ்டோரி இருக்கு. அது வந்து அடிக்கடி மக்கள் கேட்கக்கூடிய மோடி ஏன் மணிப்பூருக்கு போகல அப்படின்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் ஏன் போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்களை சொல்லியிருக்காரு. அதுல வருது இவங்களுடைய முக்கியமான ரோல்கள் எல்லாமே. இதை வந்து நான் கொஞ்சம் விரிவா அடுத்த வீடியோல உங்களோட ஷேர் பண்றேன். இறுதியா காங்கிரஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எதெல்லாம் இவங்க சமரசம் செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவின் முக்கியமான விஷயங்களை நம்மளுடைய எனிமி கண்ட்ரிஸோ இல்ல பல நாடுகளுடைய ஷேர் பண்றது, அதுல வந்து இவங்க காம்ப்ரமைஸ், அதாவது சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, சமரசம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியாவினுடைய மக்கள் அவங்களுடைய டெமோகிராஃபியை சமரசம் பண்ணியிருக்காங்க. பல விதத்துல வந்து காங்கிரஸ் முன்னெடுப்பு எதுவுமே இந்த நாட்டுக்கு சரியானதாகவே படவே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க எப்படி அதை வியூ பண்றீங்க? பாதுகாப்பு, பொருளாதாரம், பண பரிமாற்றங்கள், ஊழல், எல்லா விதத்திலையும் இவங்க வந்து சமரசம் பண்ணியிருக்காங்க. அதை தவிர இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் வேற, அவங்கள வேற சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் இருக்கு இல்லையா, குறிப்பா இந்த ரோஹிங்கியாஸ், பங்களாதேஷிஸ், அவங்கள பத்தி ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பத்திய விவரங்களையும் சேகரிச்சு வச்சிருக்கேன். அதையும் ஒரு தனி வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். அப்பதான் தெரியும் எந்த அளவுக்கு காங்கிரஸ் இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி வச்சிருக்காங்க, நம்ம என்ன மாதிரி முன்னெடுப்பு செய்யணும் அப்படிங்கறது நமக்கு தெரியும்.
இன்னும் பல இது மாதிரி எவ்வளோ விஷயம் வெளியே போயிருக்கோ, எவ்வளோ விஷயம் இன்னும் நமக்கு தெரியாம இருக்கோ, அதெல்லாம் இன்னும் எப்போ வரப்போகுதோ. அப்படி ஒருவேளை எனக்கும் வந்துச்சு, நானும் நல்லா அதை வந்து தரமான விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணணும்னா அடுத்த வீடியோவில் அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். கிடைக்கிற வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.